Welcome to Ammu Veettu Samayalல இன்றைக்கி இந்த பொட்டுக்கடலையை வச்சு ஒரு ஸ்வீட்டு செய்ய போகிறேன். இதுக்கு இந்த கப்பில் ஒரு கப்பு நான் பொட்டுக்கடலை எடுத்துருக்கேன். இதை நல்லா வெறும் கடாயில் போட்டு கருக விட்டுறாமல் ஒரு 2 நிமிஷம் வறுத்து எடுத்துக்கணும். ரொம்ப கருகிடக்கூடாது. ஒரு லோ ஃப்ளேமில் வச்சு வறுத்து எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு வறுத்து எடுத்துக்கணும். ரொம்ப கருகிடக்கூடாது. அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இது ஒரு 5 நிமிஷம் ஆற வச்சுருவோம். எந்த கப்பில் நாம் பொட்டுக்கடலை எடுத்தோமோ அதே கப்பில் அதே அளவில் 2 கப்பு நாட்டு சர்க்கரை சேர்க்குறேன். ஒரு கப்பு சேர்த்துட்டேன். இது ரெண்டாவது கப்பு. 2 கப்பு நாட்டு சர்க்கரை சேர்த்து அதே கப்பில் 2 கப்பு தண்ணி சேர்த்து இதை கொதிக்க விட்டுருவோம். அதே கப்பில் 2 கப்பு தண்ணி சேர்த்துக்கிறோம். ஒரு கப்பு சேர்த்துட்டேன். இது ரெண்டாவது கப்பு. இதனால் பாகுபதம்லாம் தேவையில்லை, நல்லா கொதிச்சாலே போதும். நல்லா அந்த பொட்டுக்கடலையை ஆற வச்சு ஒரு மிக்சி சாரில் சேர்த்துக்கிட்டேன். இது கூட 2 ஏலக்காய் சேர்த்துக்கிறோம். 2 ஏலக்காயை சேர்த்து நல்லா பவுடராக அரைச்சி எடுத்துக்கணும். இந்த பொட்டுக்கடலையை நல்லா பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா இந்த அளவுக்கு பவுடராக அரைச்சிக்கலாம். நல்லா இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கணும். கூடுமான வரையும் நல்லா மையாக அரைச்சிக்கணும். அடுப்பில் ஒரு கடாய் வச்சு ஒரு 1/4 கப்பு நெய் விட்டுக்கணும். அதே 1/4 கப்பு ஆயில் விட்டுக்கலாம். நெய் இல்லைன்னா ஆயிலே செஞ்சுக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. இது போல் சேர்த்து செஞ்சோம்னா நல்லா நெய்யோட வாசம் நல்லாயிருக்கும். இந்த நாட்டு சக்கரை நல்லா இது போல் கொதிச்சுட்டு இது நல்லா சுத்தமானதான் இருந்தாலும் ஒரு முறை நான் அதை வடிகட்டி எடுத்துக்கிறேன். நல்லா இது போல் வடிகட்டி எடுத்து வச்சு இதை வடித்து எடுத்துக்கலாம். நெய்யும் ஆயிலும் ஒரு மிதமான தீயில வச்சு இந்த அரைச்சி வச்சுருக்க பொட்டுக்கடலை பவுடரை சேர்த்துக்கணும். நல்லா கட்டிப்படாமல் கலந்து விடணும். அடுப்பு லோ ஃப்ளேமில் இருக்கட்டும். நல்லா இது போல் கலந்து விடணும். இது போல் நல்லா கலந்து விட்டுறணும். நல்லா கருக விட்டுறாமல் அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு அடி பிடிக்காமல் கலந்து விடணும். நல்லா இது கலந்து விடும்போது ஒரு வாசம் வரும். அந்த சமயத்தில் நம்ம எடுத்து வச்சுருக்க நாட்டு சக்கரை கரைசலை சேர்த்துக்கணும். நல்லா ஒரு 3 நிமிஷம் இதை நல்லா கலந்து விட்டுறணும். நல்லா ஸ்கூல் விட்டு வரும்போது பசங்களுக்கெல்லாம் இது போல் செஞ்சு கொடுத்தோம்னா நல்லா ஹெல்த்தியானதும் கூட. இந்த நெய், நாட்டு சக்கரை, பொட்டுக்கடலை எல்லாமே உடம்புக்கு ரொம்பவே நல்லது. இது போலெல்லாம் செஞ்சு கொடுக்கலாம். ஒரு 10 நிமிஷம் இருந்தால் அதெல்லாம் செஞ்சிடலாம். ரொம்ப அதிக டைம்லாம் எடுக்காது. அந்த மாவு நல்லாவே ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த நாட்டு சக்கரை கரைசலை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கலந்து விடணும். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். நல்லா இந்த மாதிரி இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன் மறுபடி. இது பொட்டுக்கடலைங்கிறதுனால நம்ம எடுத்து வச்சுருக்க 2 கப்பு தண்ணி சேர்த்துடலாம். நாட்டு சக்கரையில் 2 கப்பு நான் தண்ணி சேர்த்தேன். ஒரு கப்பு நாட்டு சர்க்கரை நான் எடுத்து வச்சுருக்க எல்லாத்தையுமே எல்லா நாட்டு சர்க்கரை கரைசலையும் இதில் சேர்த்துக்கிறேன். நல்லா இது போல் கலந்து விட்டுறணும். நல்லா கடாயில் ஒட்டாமல் இது போல் திரண்டு வரணும். இந்த இடத்துல நெய் பத்தலைன்னா கூட மறுபடியும் நம்ம ஒரு ஸ்பூனு 2 ஸ்பூனு சேர்த்துக்கலாம். நான் இன்னும் கொஞ்சம் நெய் சேர்த்துக்கிறேன். நல்லாவே இது ரெடி ஆயிடுச்சு. இப்போ நமக்கு ஸ்வீட்டுங்கிறதுனால ஒரு பிஞ்சு சால்ட்டு சேர்த்துக்கணும், ரொம்ப தேவையில்லை. ஒரு பிஞ்சு சேர்த்துக்கிட்டோம்னா போதும். சாப்பிட்றதுக்கு ரொம்பவே அருமையாக இருக்கும். இதுபோல் நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். கடாயில் ஒட்டாமல் இந்த மாதிரி வரும்போது நம்ம ஊற்றின எண்ணெய் நெய் எல்லாம் பிரிஞ்சு இந்த மாதிரி ஓரங்களில் வரணும். நல்லா ரெடி ஆகிடுச்சு. இப்போ இது ஒரு பிளேட்டில் நான் சர்வ் பண்ணிக்கிறேன். நல்லா இந்த மாதிரி ஒரு கரண்டியில் எடுத்து இது போல் ஒரு பிளேட்டில் நான் சர்வ் பண்ணிக்கிறேன். நல்லா சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும், உடம்புக்கு ஹெல்த்தியானதும். குழந்தைங்களுக்கெல்லாம் நீங்கள் இது போல் செஞ்சு கொடுங்க. கார்னிஷுக்கு வறுத்த முந்திரி வச்சுக்கலாம். சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். இது போல் நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.